சாமி கூப்பிடுறாங்க.
எப்படி
வரவு இல்லை.
வரவு
வருமானம் இல்லைனாலும் சேராது.
சேராது.
அது அது அதனுடைய பதில் அந்த கண்ணாடி.
கண்ணாடி.
சாமி போகும்போதோ வரும்போதோ இப்படி கையாட்டினீங்கன்னா, ஏய் சாமி கண்ணாடி இறக்கு கீழே அப்படின்ட்டுருவாங்க.
கண்ணாடி இறங்கு.
இறக்கு சாமி கண்ணாடியை தூக்குற அப்படிம்பாரு. நம்ம கையை தானே ஆட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தெரியாது இல்லையா? ஆட்டிக்கிட்டே இருக்கு வர்ற மறுபடியும் இறக்குடா கண்ணாடியை, மறுபடியும் ஆட்டுறா அப்படின்னு. ஆட்டாத சாமி தெரிச்சிரும் கண்ணாடி அப்படிம்பாரு. கண்ணாடி தானே தெரிக்கும்னு நினச்சிக்கிட்டு ஆட்டக்கூடாது, கை உடஞ்சிருங்கிறதுக்கு தான் தெரிச்சிரும் கண்ணாடின்னு. ஏற்கனவே ரெண்டு பூஜைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, ஏய் ஆட்டுறவன் ஒழுங்கா இருங்கடா, சொன்னதை ஏழைன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மகனை எவன் அதிகமாக எக்காலத்தில் இருக்கியோ அவனுக்கு குண்டியில் வடின்னு சொன்னேன்னா
காணோம் சாமி. பூஜை முடிச்சோன்னு போயிட்டாங்க.
முடியல சாமி, முடியல, படுக்கையை மாற்றிட்டு போய் தொலை போ.